Hi friends, BEEF KEEMA செய்யலாமா? எங்கள் ஊரில் இதை கொத்துக்கறின்னு சொல்லுவோம். பீஃபை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வாங்கிக்கிடுவோம். இந்த மாதிரி வாங்கிக்கிட்டேன். அதுக்கு நான் 1/2 கிலோ பீஃப் எடுத்துக்கிட்டேன். கொத்துக்கறி ஆக்குறதா இருந்தாலே கடலைப்பருப்பு போட்டு ஆக்குனா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பை தண்ணியில் ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு அரை மணி நேரமாச்சும் அது ஊறணும் குறைஞ்சது, இல்லாட்டா 2 ஹவர்ஸ்னாலும் ஓகே தான். அதை ஊற வச்சாச்சு. இப்போது கறியையும் நான் ஒரு 6 தண்ணி கழுவி எடுத்துக்கிட்டேன். எப்போவுமே கறி மீன் எல்லாமே நான் ஒரு 6 தண்ணி கழுவி எடுப்பேன். அதே மாதிரி கழுவி எடுத்துக்கிட்டேன். கடலைப்பருப்பும் ஊறிட்டு இருக்குது. அப்புறம் 3 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் தாளிக்க இஞ்சி பூண்டு, கருவேப்பட்டை, ஏலக்காய், தயிர் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போது இந்த கறியில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் கறி மசாலாவை சேர்த்துக்கிட்டேன். இதில் நாம் இப்போ உப்பு சேர்க்கக்கூடாது, ஏன்னா நம்ம கடலைப்பருப்பு மிக்ஸ் பண்ண போகிறோம். கடலைப்பருப்பு வேகாது உப்பு போட்டால், அதனால் லாஸ்ட்டில் தான் நம்ம உப்பு சேர்ப்போம். இப்போ 2 ஸ்பூன் மசாலா தூள் மட்டும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுக்கிட்டேன். அப்புறம் தயிரும் அதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நம்ம அந்த கடலைப்பருப்பும் ஊறிட்டு இருக்குது. இந்த கறியையும் அப்படியே ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் கழித்து கறியும் நல்லா மசாலா உள்ளே இறங்கி நல்லா செட் ஆகிருக்குது. கடலைப்பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இப்போது அந்த கடலைப்பருப்பில் உள்ள தண்ணியை வடித்து அந்த கடலைப்பருப்பையும் இந்த கறியோடு மிக்ஸ் பண்ணிடலாம். இது நான் சாதத்துக்கு தான் லஞ்சுக்காக செய்கிறேன். இது வந்து சப்பாத்தி, பராட்டா அதுக்கு எல்லாமே செமையாக இருக்கும். இப்போது தாளிக்க எல்லாம் ரெடியாக இருக்குது. குக்கரில் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை இதில் சேர்த்துடலாம். ஆனியன் நல்லா மசிஞ்சு வரட்டும். அந்த கண்ணாடி போல் வரணும்.
இப்போது ஆனியன் வதக்குனதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஏலக்காய், கருவேப்பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டாச்சு. அதில் அதோட கருவேப்பிலையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் பச்சை மிளகாயும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். பொதுவாக என்னுடைய சமையல் எல்லாமே இந்த மெத்தடில் தான் இருக்கும். எங்கள் ஊரில் இந்த மெத்தடில் தான் தாளிக்கிறது இருக்கும் எல்லாமே. இப்படி ஒன்று ஒன்றா போட்டு தாளிக்கிறதுல டேஸ்ட் இருக்குது. இப்போ தக்காளி நல்லா மசிச்சிட்டு இப்போது ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், வத்தத்தூள் ரெண்டையும் போட்டு முருவ வைக்க வேணாம். போட்டதுமே நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற கறியை இதில் சேர்த்துடலாம். இப்போ அந்த தாளிப்பு எல்லா இடம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கறிக்கு எதுவுமே தண்ணிலாம் சேர்க்கலை. இதை வந்து நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிட்டோன்னா அது கறி நல்லா தண்ணி விட்டு பாருங்கள். 5 மினிட்ஸ் மூடி வச்சுருந்தேன். இப்போ அதில் இருந்த கறியில் உள்ள தண்ணியே வெளியாகி இப்போது நாம் கறி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த வளர்ந்த கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பாத்திரம் சொல்வீங்க, எங்கள் ஊரில் வளந்துன்னு சொல்லுவோம். அதையும் அலசி இதில் ஊற்றியாச்சு. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன்று நல்லா கவனிக்கணும், நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலை. ஏன்னா இதில் கடலைப்பருப்பு போட்டிருக்கிறதுனால லாஸ்ட்டில் உப்பு சேர்த்தா போதும். இப்போது குக்கர் மூடி போட்டு ஒரு 5 விசில் போட்டாச்சு. ஒரு 5 விசில் வரட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன். இங்கே எங்கள் ஊர் ஸ்பெஷல் புளியானம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுக்கான வீடியோ உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். இப்போ 5 விசில் வந்ததும் நான் ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு அப்புறம் தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், சூப்பராக கறி வெந்து வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நாம் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை, அதுவும் நான் நட்ஸு போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிட்டேன். இதில் தேங்காய் விடாமல் அப்படியும் சாப்பிடலாம். ஆனால் எங்கள் ஊரில் எல்லா இதுக்கும் தேங்காய் சேர்ப்போம், அது இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும். நட்ஸு போட்டால் அது இன்னும் அதை விட ஸ்பெஷலாக இருக்கும். இது நட்ஸ் நான் சேர்த்துருக்குறேன். இது அப்படியே ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வச்சிடலாம். அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். இப்போ நான் தேங்காவெல்லாம் அதிகமாக ஒட்டிக்கிறதுனால கலர் வந்து கொஞ்சம் எல்லோ கலரில் இருக்கும். நம்ம கொஞ்சமாக தேங்காய் விட்டோன்னா அந்த ஆயில் மேலே வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் மேலே பிரிஞ்சு வருது. லோ ஃப்ளேம்லேயே வைங்க, அடிக்கடி கிண்டி விட்டுக்கிடுங்க. ஏன்னா தேங்காய் விட்டுருக்கிறனால அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், எண்ணெய் விட்டு சூப்பராக பீஃப் கீமா ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் ஒன்று மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம் ஃபஸ்ட்டே சொன்னாப்பில் இப்போ தான் நம்ம உப்பு ஆட் பண்ண போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, ரொட்டி, தோசை எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம். நான் இது லஞ்சுக்காக செய்கிறேன். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுங்க. என்னுடைய சேனலில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.